Hello everyone, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா Hindi words related to dress. நம்ம ட்ரெஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்மளுக்கு தமிழில் தெரியும், இங்கிலீஷில் தெரியும். அதுக்கு ஹிந்திக்கு என்ன வேர்ட்ஸுங்கிறத நம்ம இன்னைக்கு ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் தொப்பி, ஹேட். அதுக்கு ஹிந்தியில் டோப்பி, டோப்பி. தமிழில் தொப்பி, இதுக்கு டோப்பி. செகண்ட் ஒன் சட்டை. சட்டைக்கு ஷர்ட் சொல்கிறோம் இல்லையா, ஹிந்தியில் என்னென்னா கமீஜ், கமீஜ். தேர்டு கைக்குட்டை, கர்ச்சீஃப். அதுக்கு ஹிந்தியில் என்னன்னா ருமால், ருமால். நெக்ஸ்ட்டு சாரி, புடவை. அதுக்கு என்ன சொல்லுவோம்னா சாடி, சாடி. நெக்ஸ்ட்டு சாக்ஸ், காலுறை. ஹிந்தியில் என்னென்னா மோஜே, மோஜே. ஃபர்ஸ்ட்லேருந்து மறுபடியும் சொல்கிறேன், லிசன் பண்ணுங்கள். ஹேட் டோப்பி, ஷர்ட் கமீஜ், கர்ச்சீஃப் ருமால், சாரி சாடி, சாக்ஸ் மோஜே. ஸோ டெய்லியும் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம சீக்கிரமாக ஹிந்தி பேசுகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டினியூஸாக வீடியோஸ் வரும், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.